Tamil Nadu சட்டமன்ற பொது தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்களே உள்ள நிலையில் அதிமுக உடனான கூட்டணியை மேலும் விரிவுபடுத்த பாஜக விரும்புகிறது. பிரதமர் நரேந்திர Modi ஜூலை இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் தமிழகம் வர உள்ளதாக ஏற்கனவே தகவல் வெளியாகியிருந்தது. தற்போது அந்த பயண திட்டத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி இரவு தமிழகம் வரும் பிரதமர் Modi தூத்துக்குடியில் மேம்படுத்தப்பட்ட மற்றும் நவீனமயமாக்கப்பட்ட விமான நிலையத்தை திறந்து வைக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த விமான நிலையம் ரூபாய் முன்னூத்தி எண்பத்தி ஒன்று கோடியில் நவீனமயமாக்கப்பட்டு விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. அங்கிருந்து புறப்பட்டு விமானம் மூலம் திருச்சி வந்தடைகிறார். இரவு திருச்சியில் உள்ள தனியார் விடுதியில் தங்கும் பிரதமர் Modi மறுநாள் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி காலை ஹெலிகாப்டர் மூலமாக அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரம் வருகிறார். அங்கு நடைபெறும் முதலாம் ராஜேந்திர சோழன் கங்கையை வெற்றி கொண்டதன் ஆயிரமாவது ஆண்டு விழாவில் கலந்து கொள்கிறார். இந்த விழாவில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன், தொல்லியல் துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் ஆகியோரும் கலந்து கொள்கின்றனர். கங்கை கொண்ட சோழபுரம் பெருவுடையார் கோயிலில் இந்த நிகழ்வை இந்திய தொல்லியல் துறை ஏற்பாடு செய்துள்ளது. நிகழ்ச்சியில் ராஜேந்திர சோழன் நினைவு நாணயத்தை பிரதமர் Modi வெளியிட்டு சிறப்பிக்க உள்ளார். மன்னர் முதலாம் ராஜேந்திர சோழனின் கங்கை பயணம் மற்றும் கடாரம் பயணம், சைவ மற்றும் சோழ கால சிற்பங்கள் குறித்த புகைப்பட கண்காட்சியையும் இந்திய தொல்லியல் துறை ஏற்பாடு செய்துள்ளது. மேலும் பிரதமர் Modi முன்னிலையில் இசைஞானி இளையராஜா இசை நிகழ்ச்சியும் நடத்துகிறார். அங்கு பிரதமர் Modi ரோட் ஷோ நடத்தவும் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கங்கை கொண்ட சோழபுரம் நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு பிரதமர் Modi தஞ்சாவூர் புறப்பட்டு செல்கிறார். அங்கு பாஜகவில் முக்கிய முடிவுகள் எடுக்கும் இருபத்தி நான்கு உறுப்பினர்களை கொண்ட மாநில மையக்குழு கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். கூட்டணி ஆட்சி ஆட்சியில் பங்கு விவகாரம் நாள்தோறும் விவாதிக்கப்படும் நிலையில் பாஜக அதிமுக கூட்டணி உறுதியான பின்னர் பிரதமர் Modi முதல் முறையாக தமிழ்நாடு வருகை தருகிறார். இதனால் பிரதமர் Modi யை கூட்டணி கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி வரவேற்க செல்கிறார். மேலும் பாஜக கூட்டணி கட்சிகளின் தலைவர்களும் பிரதமர் Modi யை வரவேற்க செல்கின்றனர். இந்த சந்திப்பின் போது தமிழக கள நிலவரம் குறித்து பிரதமர் Modi யுடன் எடப்பாடி பழனிசாமி பேசுவார் என்கின்றன அதிமுக வட்டாரங்கள். மேலும் பிரதமர் Modi யின் வருகையை முன்வைத்து தமிழகத்தில் பாஜக கூட்டணி வலுவாக இருக்கிறது என்பதை வெளிப்படுத்த வேண்டும் என்பது கூட்டணி தலைவர்கள் விருப்பம் என்கின்றன பாஜக அதிமுக வட்டாரங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக பாஜக தலைவர்களுக்கும் அவர் முக்கிய ஆலோசனைகளை வழங்க இருப்பதாக கூறப்படுகிறது. பின்னர் அங்கிருந்து திருச்சி சென்று விமானம் மூலமாக டெல்லி புறப்பட்டு செல்லும் வகையில் பிரதமர் Modi யின் பயண திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பிரதமர் Modi கலந்து கொள்ளும் ஆடி திருவாதிரை திருவிழாவுக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. மேலும் தூத்துக்குடி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் பாதுகாப்புகளும் பலப்படுத்தப்பட்டுள்ளன.
தமிழகத்திற்கு அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்காக பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி அமைத்துள்ளன. இந்த நிலையில்தான் பாஜகவின் கவனம் தமிழகம் பக்கம் திரும்பியுள்ளது. ஏப்ரலுக்கு பிறகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா இரண்டு முறை தமிழகம் வந்து சென்றுள்ளார். பிரதமர் Modi யும் கடந்த மே மாதம் தமிழகம் வந்து பாம்பன் பாலத்தை திறந்து வைத்து சென்றார். இந்த சூழலில்தான் மீண்டும் தமிழகத்திற்கு வர இருக்கிறார். அரியலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை வன்னியர்கள் அதிகமுள்ள பகுதியாக உள்ளது. இங்கு பாமகவுக்கு அதிக அளவு செல்வாக்கு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தேர்தல் நெருங்க உள்ளதால் இனி பிரதமர் Modi யை அடிக்கடி தமிழகத்தில் பார்க்கலாம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் இந்திய ஜனநாயக கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட சில சிறிய கட்சிகள் ஏற்கனவே இந்த கூட்டணியில் உள்ளன. பாமகவில் உள்ள உட்கட்சி பூசல் முடிவுக்கு வந்தால்தான் அவர்கள் யார் கூட்டணியில் இணைய வாய்ப்புள்ளது என்பது தெரியவரும். தேமுதிகவோ அடுத்த ஆண்டு தங்களது முடிவு அறிவிக்கப்படும் என தெரிவித்துள்ளது. ஓ பி எஸ் தலைமையிலான பிரிவு மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோர் பாஜக கூட்டணியில் இருந்தாலும் அவர்களுடன் சேர்ந்து பயணிப்பதை எடப்பாடி பழனிசாமி விரும்பவில்லை. இது குறித்த சமாதான பேச்சுவார்த்தைகளும் பிரதமர் Modi யின் தமிழக வருகையின் போது முன்னெடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.